வணக்கம் உறவுகளே, இன்று மரக்கறிகளின் சந்தை விலை நிலவரங்களை பற்றி நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இன்று மார்க்கெட்டில் பூசணி மற்றும் கேரட், கோவா, கீரை, கத்தரிக்காய், வெங்காயம், வெங்காயப்பூ ஆகியவற்றின் விலைகளை பார்க்க இருக்கிறோம். மரக்கறிகளின் விலைகளின் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடும். இது வரத்து மற்றும் வானிலை போன்ற காரணிகளால் ஏற்படுகின்றது. உங்கள் பகுதியில் மரக்கறிகள் விலை எப்படி உள்ளது? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைய வீடியோ காட்சிகளை பார்த்து நீங்கள் சப்ஸ்கிரைப், லைக், பெல் பட்டனை அழுத்தி வைப்பதன் மூலம் நாங்கள் தொடர்ச்சியாக தரும் வீடியோக்களை பார்த்து மகிழக்கூடியதாக இருக்கும். அந்த அடிப்படையில் இன்று நாங்கள் 5 சந்தைகளின் விலை நிலவரங்களை உங்களுக்கு தர இருக்கிறோம். அதிலே திருநெல்வேலி, மருதனாமடம், சாவகச்சேரி, நெல்லியடி, கிளிநொச்சி ஆகிய சந்தைகளின் விலை நிலவரங்களை தருவதன் மூலம் உங்கள் உற்பத்திகளை நீங்கள் விற்பனை செய்து கொள்ள முடியும். அத்துடன் எந்த சந்தையில் மலிவாக இருக்கிறது என்பதை பார்த்து நீங்கள் கொள்வனவு செய்து உங்கள் மரக்கறி கடைகள், ஹோட்டல்கள் என்பவற்றில் விற்பனை செய்வதன் மூலம் அதிக லாபத்தையும் பெற முடியும். அதற்கான விலைப்பட்டியலையும் நாங்கள் இங்கே ஒவ்வொரு வாரமும் காட்சிப்படுத்துகின்றோம். கடந்த வாரம் வீடியோ போட முடியாமல் போய்விட்டது. அதற்காக நண்பர்கள் ஏன் போடவில்லை என்று ஒருவர் கேட்டு கொமெண்ட் பண்ணியிருந்தார், மன்னிக்க வேண்டும். அதற்காக இன்று நான் வெள்ளிக்கிழமை உங்களுக்காக மரக்கறி விலைகளை தருகிறோம். முதலாவதாக திருநெல்வேலி சந்தையில் கத்தரிக்காய் 300 ரூபாவாகவும், உருளைக்கிழங்கு 200 ரூபா, பச்சை மிளகாய் 450, தக்காளி 250, மரவள்ளிக்கிழங்கு 250, கோவா 350, கேரட் 400, பூசணி 180, புடோல் 120, வாழைக்காய் 120, சின்ன வெங்காயம் 350, பெரிய வெங்காயம் 140, பாகற்காய் 650, வெண்டைக்காய் 150, கருணைக்கிழங்கு 350, பயிற்றங்காய் 300, லீக்ஸ் 300, பீட்ரூட் 250, கறிமிளகாய் 700, முருங்கைக்காய் 1000, போஞ்சி 600, தம்புள்ள கத்தரி 250, கீரை 120, தேசிக்காய் 350, தேங்காய் ஒன்று 180, ராசவள்ளி 650, வெங்காயப்பூ 600, முள்ளங்கி 200, பொன்னாங்கானி 80, வெள்ளாரை 80, ஈரப்பிலா 200. ஈரப்பிலா அதிகமாக விலை காணப்படுகிறது.
அடுத்ததாக நாங்கள் மருதனாமடம் சந்தையின் விலையை பார்க்க இருக்கிறோம். கத்தரிக்காய் 300, உருளைக்கிழங்கு 200, பச்சை மிளகாய் 450, தக்காளி 700, மன்னிக்கணும், தக்காளி 300, மரவள்ளிக்கிழங்கு 300, கோவா 400, கேரட் 450, பூசணி 180, புடோல் 150, வாழைக்காய் 100, சின்ன வெங்காயம் 150 தொடக்கம் 400, பெரிய வெங்காயம் 160, பாகற்காய் 600, வெண்டைக்காய் 150, கருணைக்கிழங்கு 350, பைத்தங்காய் 400, லீக்ஸ் 400, பீட்ரூட் 300, கறிமிளகாய் 800, முருங்கைக்காய் 1000, போஞ்சி 650, தம்புள்ள கத்தரி 200, கீரை ஒரு புடி 60லேருந்து 120, தேசிக்காய் ஒன்று 300, தேங்காய் ஒன்று 200, ராசவள்ளி 700, வெங்காயப்பூ 600, முள்ளங்கி 150, பொன்னாங்கானி 50, வெள்ளரி 70, கீரை 200. கீரை உற்பத்தியை நீங்கள் செய்யலாம். இப்போது 200 போகிறது. உங்களிடம் 100 ரூபா, 150 ரூபாய்க்கு வாங்கக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக நாங்கள் மூன்று சந்தைகளின் சமரி விலைகளை பார்ப்போம். சாவகச்சேரி, நெல்லியடி, கிளிநொச்சி முறையே கத்தரிக்காய் 350 ரூபா போகிறது. உருளைக்கிழங்கு கிளிநொச்சியில் 200, மற்ற இடம் 180, 170. பச்சை மிளகாய் 700, நெல்லியடியில் 500 ரூபா. நெல்லியடி சந்தையில் மலிவாகத்தான் மரக்கறிகள் காணப்படுது. தக்காளி அங்கே 170 தூக்கில் போகிறபடியே. மரவள்ளி கிழங்கு 280, கிளிநொச்சியில் 240, கோவா 280, 350, கேரட் 350, 400, பூசணி கிளிநொச்சியில் 200 ரூபா போகிறது. மற்ற இடங்களில் 120, 180 விற்பனை செய்கிறார்கள். சின்ன வெங்காயம் 400 ரூபா மூன்று இடத்தையும் போகுது. பெரிய வெங்காயம் 140, 120 நெல்லியடியில். பாகற்காய் 750 நெல்லியடியில், மற்ற இடம் 600. வெண்டைக்காய் கிளிநொச்சியில் விலை கூட கிடக்கு 250, மற்ற இடத்தை 120. நீங்கள் விலைப்பட்டியலையும் பார்த்துக்கொள்ளும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.